யாரை பாட்டு நீங்கள் விரும்பி கேட்பீங்க?
சித்ரம்மா.
எந்த பாட்டு?
Kalyana then nila kathodu than naan paduven, manathodu than. 93ல் cinema express award function ஒன்று நடந்தது.
சென்னையில்.
அதுக்கு வந்து ஆமாம், சென்னையில் தேவானந்த்ஜி வந்திருந்தாங்க. அப்போ அந்த ப்ரோக்ராம்க்கு அவர் வந்தப்போ நானும் என்னோட பிரதர் SN Surender அவர்களும் ஜீவன் கி பகியா மெஹகேகி லெஹகேகி செஹகேகி குஷியோं கி கலியா ஜூமெங்கி ஜூலேங்கி.
ம். sa Chandrasekhar அவர்கள் ஒரு மிகச்சிறந்த பெரிய டைரக்டர் அவர்கள். நிறைய பாட்டு நானும் பாட்டிருக்கேன் சாரோட ஃபிலிம்ஸில். அவரை எப்போ சந்திச்சிங்க? எப்படி உங்களுடைய பரிச்சயம்?
எங்கள் அப்பா ட்ராமா ட்ரூப் வச்சுருந்தாங்க, lalithanjali ஃபைன் ஆர்ட்ஸ்னு. அப்போ வந்து அவர் வந்து எங்கள் அப்பாவை சந்திக்க நேர்ந்தது.
சரிங்கம்மா.
அவர் வந்து இயக்குனராக வரணும், ட்ராமா டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கதை சொல்கிறதுக்காக எங்கள் வீட்டுக்கு வந்தார்.
ம். சரி. ம்.
அவர் ஒரு பேயிங் கெஸ்ட்டாக வந்தார், பர்மனண்ட் கெஸ்ட் ஆகிட்டார்.
ஓகே. ரொம்ப சந்தோஷம். சுசீலம்மா அவர்களுடைய அற்புதமான பாடல்கள், அந்த லிஸ்ட்டு ஓப்பன் பண்ணால் இன்னும் எத்தனையோ பாட்டு பாடிட்டே இருப்பீங்க.
ஆமாம்,
அடுத்த ஒரு பாடகி அப்படின்னா யாரை பாட்டு நீங்கள் விரும்பி கேட்பீங்க?
சித்ரம்மா.
எந்த பாட்டு?
Kalyana then nila காய்ச்சாத பால் நிலா, நீதானே வா நிலா என்னோடு வா நிலா.
அதாவது இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஒன்றுமே இல்லாமல் நம்ம இசை ஞானி அவர்களுடைய பாட்டு தனியாக பாடினா கூட அந்த மெலோடி அப்படியே மனசில் நிற்கும். அது போன்ற அற்புதமான கம்போசிஷன்ஸ் இதெல்லாம். அந்த வரிசையிலே பார்க்கும் பொழுது அடுத்த பாடகியாக உங்கள் மனசில் நிலைத்து நிற்கிற பாடகி குரல் யாரோட குரல்?
lr eswari அம்மா.
ஈஸ்வரி அம்மா. டெஃபினட்டாக அவங்க ஏதோ ஒரு டைமென்ஷனில் நம்ம மனசில் இருப்பாங்க கண்டிப்பாக.
kathodu than naan paduven, manathodu than நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன்மடி மீதுதான் கண்மூடுவேன், kathodu than naan paduven. வளர்ந்தாலும் நான் இன்னும் சிறு பிள்ளைதான், நான் அறிந்தாலும் அது கூட நீ சொல்லித்தான். உனக்கேற்ற துணையாக என்னை மாற்றவா, குலவிளக்காக நான் வாழ வழி காட்டவா, kathodu than naan paduven, manathodu than நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன்மடி மீதுதான் கண் மூடுவேன்.
Fantastic, super super madam. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதாவது சுசீலா அவர்களுடைய பாடல்கள், ஈஸ்வரி அம்மா, சித்ரா அவர்கள், அந்த வரிசையில் பார்க்கும்போது நிச்சயமாக லதா மங்கேஷ்கர் அவர்கள் உங்கள் மனசில் நிலைத்திருக்கிறார்ன்றது எனக்கு தெரியும். கண்டிப்பாக எத்தனையோ பாடல்கள் இருந்தாலும் உங்கள் மனசில் டெஃபினட்டாக ஒரு 10 20 இருக்கும், ஒரு 2 எங்களுக்காக ப்ளீஸ்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே. மேரி மெஹபூப் துஜே மேரி मोहब्बत की कसम, मेरी महबूब तुझे मेरी मोहब्बत की कसम, फिर मुझे नरगिसी आंखों का सहारा दे दे, मेरा खोया हुआ रंगीन नजारा दे दे, मेरी महबूब तुझे।
வா
सामने आके ज़रा पर्दा उठा दे रुख से, एक यही मेरा इलाजी गमी तन्हाई है, तेरी फुरकत ने परेशान किया है मुझको, अब तो मिल जा के मेरी जान पे बन आई है, दिल को भूली हुई यादों का सहारा दे दे, मेरा खोया हुआ रंगीन नजारा दे दे, मेरी महबूब तुझे।
வா, What a song, evergreen songs. அம்மா பாடின ஒவ்வொரு பாட்டும் முத்தான பாடல்கள், அற்புதமான பாடல்கள், அது கேட்டுட்டே இருக்கலாம். அந்த வரிசையில் அடுத்த பாடல் அப்படின்னு சொன்னால் லதாஜி அவர்களுடைய பாடல் என்ன பாட்டு கூறலாம்?
93ல் cinema express award function ஒன்று நடந்தது.
சென்னையில்.
அதுக்கு வந்து ஆமாம், சென்னையில் தேவானந்த்ஜி வந்திருந்தாங்க. அப்போ அந்த ப்ரோக்ராம்க்கு அவர் வந்தப்போ நானும் என்னோடய பிரதர் SN Surender அவர்களும் சங்கர் கணேஷ் அவங்க ட்ரூப்பில் ஒரு சாங் பாடணும்.
ம் சரி,
அவர் நடித்த தேவானந்த் சார் படத்தை, அவர் நடித்த படத்துலேருந்து தேரே மேரே சப்னே அந்த படம் பேர்.
சாங்கு. வாவ்.
அதுலேருந்து ஒரு டூயட் பாடணும். அவர் அந்த பாட்டு பாடி முடித்தோடனே உடனே ஸ்டேஜுக்கு வந்து இவ்வளோ ப்ரொனன்சியேஷன் இவ்வளோ கரெக்டாக பாடுறது வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி எங்கள் ரெண்டு பேரையும் ரொம்ப வாழ்த்துனார்.
ம்
இது ரொம்ப மறக்க முடியாத ஒரு விஷயம்.
ஃபேண்டாஸ்டிக். கண்டிப்பாக கண்டிப்பாக. What a hero.
அந்த சாங் பாடுறேன்.
Please.
जीवन की बगिया महकेगी, लहकेगी, चहकेगी, खुशियों की गलियां झूमेंगी, झूलेंगी, फूलेंगी। जीवन की बहिया महकेगी, लहकेगी, चहकेगी, खुशियों की गलियां झूमेंगी, झूलेंगी, फूलेंगी, जीवन की बहिया। वो मेरा होगा, वो सपना तेरा होगा, मिलजुल के मांगा वो सपना तेरा होगा। जब जब वो मुस्कुराएगा अपना सवेरा होगा। वो मेरा होगा, वो सपना तेरा होगा। तोड़ा हमारा, तोड़ा तुम्हारा, आएगा फिर से बचपन हमारा। जीवन की बगिया महकेगी, लहकेगी, चहकेगी, खुशियों की गलियां झूमेंगी, झूलेंगी, फूलेंगी, जीवन की बगिया।
Wow, நீங்கள் பாடும்போது அப்படியே அந்த இன்ஸ்பைரிங் அந்த ரவுண்ட்லேயே எனக்கு சின்ன வயசில் ரொம்ப விருப்பம் பாடல்கள் எல்லாம், ஹிந்தி பாட்டெல்லாம் நிறைய பாடுவேன். அதில் ஒரு பாட்டு உங்களுக்காக நான் ப்ளீஸ்.
பாடுங்க பாடுங்க. நீங்கள் நிறைய ஹிந்தி சாங்ஸ் பாடுவீங்களே, பாடுங்க.
<laughs> ये शाम मस्तानी मदहोश किए जाए, मुझे दूर कोई खींचे तेरी ओर लिए जाए। ये शाम मस्तानी मदहोश किए जाए, मुझे दूर कोई खींचे तेरी ओर लिए जाए।
சரணெல்லாம் அவ்வளோ நல்லா இருக்கும். இன்ஸ்பைரிங் பாடல்கள் பாடிட்டே இருந்தால் உங்களுடைய திரை இசை பயணம் எவ்வளவோ இருக்குது. எந்த வயசில் பாட ஆரம்பிச்சிங்க? எப்படி அந்த வாய்ப்பு கிடைச்சது?
எங்கள் அப்பா வந்து வாயினி ஸ்டுடியோஸில் ப்ரோக்ராம் இன்சார்ஜாக இருக்கும் பொழுது ரொம்ப நீலகண்டன் சார் அப்போ வந்து நிறைய எல்லா மியூசிக் டைரக்டர்ஸ்கிட்டேயும் அப்பாவுக்கு ரொம்ப பழக்கம் இருக்குது.
நீலகண்டம் அவர்கள். ம். ஆமாம் ஆமாம்.
அப்போது வந்து இருமலர்கள்னு ஒரு படத்தில் ஒரு ரோஜா ரமணி அவங்க ஆக்ட் பண்ணாங்க. அந்த படத்தில் வந்து டிஎம்எஸ் சார், நான், சதன் சார் 3 பேரும் சேர்ந்து ஒரு குழந்தைக்கு ஒரு பாட்டு பாடணும்னு சொல்லிட்டு என்னை கேட்டாங்க.
ம்.
உடனே அப்பா வந்து என்னை கூட்டிகிட்டு போனாங்க ஏவிஎம், இதே ஏவிஎம் ஸ்டுடியோவில் தான்.
யார் மியூசிக் டைரக்டர்?
அது வந்து msv sir.
Wow! First ஆரம்பமே msv அவர்களுடைய ஆசீர்வாதம்.
ஆமாம்,
ஃபென்டாஸ்டிக்.
அது வந்து என்னோடய கிளாசிக்கல் குரு மகாராஜபுரம் சார் பேர்லேயே அந்த பாட்டு வேறு அமைஞ்சிருக்கும்.
வாவ்!
<laughs> எனக்கு தெரியாது நான் பின்னாடி அவங்க டாக்டர்கிட்டே பாட்டு கற்றுக்க போகிறேன்னு.
ஆ
பட் எனக்கு அது ரொம்ப ஒரு கோ இன்சிடெண்ட்டாக நடந்தது.
கண்டிப்பாக.
அந்த பாட்டு வந்து மகாராஜா ஒரு மகாராணி.
அது ஒரு 2 லைன் எங்களுக்காக.
யாரது இங்கே மந்திரி குட்டி ராணி வந்தா நீ எந்திரி, யாரது இங்கே மந்திரி குட்டி ராணி வந்தா நீ எந்திரி, வணக்கம் வணக்கம் சின்ன ராணி இங்கு எனக்கிட்ட கட்டளை என்ன ராணி, ஓடி பிடித்து விளையாட ஒரு தம்பி பாப்பா வேண்டும் என் கூட, ஓடி பிடித்து விளையாட ஒரு தம்பி பாப்பா வேண்டும் என் கூட, மகாராஜா ஒரு மகாராணி இந்த இருவருக்கும் இவள் குட்டி ராணி, மகாராஜா ஒரு மகாராணி இந்த இருவருக்கும் இவள் குட்டி ராணி.
வாவ்! இது எந்த வயசில் பாடினீங்கம்மா?
வந்துட்டு 10 வயசு இருக்கும்.
10 வயசு. தொடர்ந்து எத்தனை பாடல்கள் கிடைச்சது அந்த வயசில்?
அப்போ வந்து அந்த பாட்டு ஹிட் ஆனதுக்கப்புறம் குழந்தைங்க பாட்டுன்னு கூப்பிடு சுந்தர் சுரேந்தர் சோபா ஷீலான்னு எல்லாம் நிறைய குழந்தைங்க பாட்டு நிறைய பாடியிருக்கோம் அந்த பீரியடில்.
<laughs>
சாந்தி நிலையம், வரவு எட்டனா செலவு பத்தனா, தாமரை நெஞ்சம், நிறைய சாங்ஸ் பாடியிருக்கோம் அந்த பீரியடில்.
ம். ம். ம்.